அந்த சோழல போடணும். போடாச்சு.
இதை இதை வைங்க.
அதுதான் காட்டி
போட்டு.
இடிச்சா கொஞ்சமா போயிடும். ம்
ஆமா, போடுங்க.
இது ஏலக்காயாம்மா?
ம்
கருப்பட்டி முதல்ல போடணும். வெறும்
நீ
மண் பானையில ஊத்துறோம்.
ரெண்டாவது ஊத்திச்சு போ.
ஏது தண்ணி
ரெண்டு வட்டம் ரெண்டு போதும் அம்மாவுக்கு.
கொஞ்சம் மிக்சியில போட்டு அடிச்சுட்டு வந்து இதில் போடுமா ஏம்மா?
எதை?
உடச்சிக்கலாம் சார் இதை.
இது உடஞ்சிரும்.
ரெண்டு.
உடஞ்சிருமா?
இதே இல்லைம்மா,
ம்
அதிலே உடஞ்சிரும்.
அந்த எள்ளு மிச்சம் இருக்கிற எல்லாம் கொஞ்சம் மிக்சியில் அடிச்சுட்டு இதில் இல்லை. இதில் நீங்கள் சத்தத்தை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம்ல.
ஆ, பண்ணிடலாம் சார்.
இந்த அவ்வளோதான்.
ஆ, போடுங்க.
அது எல்லாம் சேர்ந்து மிஸ் ஆயிடும்.
உனக்கு உடக்க படத்தில்லை,
ம் பொறுங்க.
நேராக பண்ணணும், சைடில் பட. அங்கேயா மதுரை ரோட்லையா?
மண்டலம் போட்டால் அதுக்கடுத்து எல்லாம் அவ்வளோ ஆகிட்டு விடாது.
ம்.
ஆ, நாங்கள் நாங்கள் இருந்துக்கிட்டு அது ஒரு முளை பிடிக்கிறது வந்துச்சு.
இனிப்பு சேர்த்துட்டோமா?
ஒரு ஆட்டோவில் வந்துடலாம் சார். ஆட்டோ
மொட்டு பூக்கவே இல்லை.
இதுதான் சொல்லிக்கோ.
என்ன கருப்பியா? கருப்பட்டி இருக்கு. இப்பதான் என்ன வருதுமா?
அது அப்படியே நல்லா
நல்ல பெரிய பெரிய உருண்டையா? ம்.
சின்ன உருண்டை சாம்பிளுக்கு முத.
இங்க ரொம்ப
வருதா?
ம் ம் புட்டு வைக்க முடியல.
கடையில் சாந்தி இப்படித்தான் கரு நாங்கள் பணங்காட்டில் அப்பப்போ செஞ்சு அப்படி நின்று இருந்து அதெல்லாம் வித்தியாசம் இருக்கு.
ம்
ஒவ்வொரு கருப்பட்டி கருப்பட்டிலும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு. அப்போ அதெல்லாத்தையும் எடுத்து ஒரு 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 கிலோ ரெண்டு கிலோ என்ன, ஐயோ அதை கீழே போட்டுருவோம். எனக்கு வேற சொல்லி என்ன, அவளுக்கு தான் அனுப்புவேன், வேற எவன் இருக்கா? பஞ்சாக்கு அனுப்ப சொல்றியா?
இந்தாங்க
இல்லை அவன் பிள்ளைகளுக்கே அனுப்பினாலும் பதில் வந்துருமா?
பிடிங்க.
மாரி மக்கா வயிற்றுல பிறந்த பிள்ளைங்க மூணு பேர் இருக்காளுங்க. இல்லை
கேட்க முடியாது நீங்க.
அவன் இந்த இவன் மகனாவது போன் பண்ணி பெரிய பாட்டு.